இதை தான் அந்த துக்காராம் சுவாமிகள் சொல்றார், ஒரு பக்தாள் மேல நீ அபிமானம் வச்சேன்னா எல்லா தெய்வமும் ஒரு வரமுறை வச்சுக்கும், இன்னதான் பண்ணலாம் இன்னதான் பண்ணக்கூடாதுன்னு. ஆனா pandurang நீ என்ன பண்றேன்னா உச்ச நீச்சக்காகி நேனே பகவந்த், இந்த பக்தியினால அந்த பாவத்தை அவ கொடுக்குற அந்த பாவத்தினால நீ என்ன பண்றன்னா எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாதுங்கிற அந்த வரம்பை மீறி அதை எல்லாத்தையும் தாண்டி எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அதை அத்தனையும் பண்ற. ஒரு பக்தனுக்கு க்ஷவரம் பண்ற, ஒரு பக்தனுக்காக செருப்பு தைக்கிற, ஒரு பக்தனுக்காக இந்த நாமதேவருடைய சரித்திரத்திலேயே அவருடைய வீடு இடிஞ்சு போயிடுறது. உடனே என்ன பண்றாரு சுவாமின்னா அந்த வீட்டுக்கு மேலே ஏறி உக்காந்துட்டு ஓட மாத்துறார். அது மட்டுமான்னா அவரும் இது போல கஷ்டப்படுற காலத்துல கேசவ சவுக்காருங்கிற பேர்ல வந்து ஆத்துக்கு வந்து மூட்டை மூட்டையாக பணத்தை கொடுத்துட்டு போவார். இது போல பல பக்தாளுடைய சரித்திரத்துல அவளுடைய வாழ்க்கையில ஒன்றிணைந்து பகவான் பல லீலைகளை பண்றார்.